அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ரமண அக்ஷர மணமாலையில் 46, 47வது பாடல்களை பார்ப்போம். ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. தொட்ட மனத்தோர் துச்சமாய் மதிப்போர் கிட்டாமல் செய்தாய் சரணமையா. தூங்காது தூங்கும் துரியம் அருள்வாய் அன்பு பிள்ளை நான் சரணமையா. தெய்வம் நான் என உணர்த்தி காட்டும் உத்தம தெய்வமே சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. துட்ட மனத்தோர் துச்சமாய் மதிப்போர் கிட்டாமல் செய்தாய் சரணமையா. துஷ்ட மனம் உடையவர்கள் நமக்கு அடிக்கடி வந்து நம்ம கண்ணில் வந்து மாட்டுவாங்க. தேவையில்லாமல் துஷ்ட மனம்னா ஒன்றும் இல்லை, நம்ம பார்த்த வரைக்கும் டிகிங் சம்படி, அனாவசியமாக கமெண்ட் அடிக்க வேண்டியது. முன்ன பின்ன பார்த்து இருக்க மாட்டோம், பார்த்த உடனே ஒரு கமெண்ட் அடிக்கிறது. பகவானே அவாளையெல்லாம் விட்டு தள்ளி இருக்கணும்ப்பா, வேண்டாம், அவங்க சகவாசமே வேண்டாம். பேசும்போதே இனிமையாக பேசினா என்ன வந்தது? வள்ளுவர் சொல்வார், இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கு ஏன் இனிமையாக பேசினா என்ன குறைஞ்சா போயிட்டோம்? அந்த மாதிரி இனிமையாக பேசுவதால் நல்ல பலன் கிடைக்கும்போது எதற்காக வன்மையாக பேசுவது? அந்த கருத்தை தான் இங்கே சொல்கிறார். துட்ட மனத்தோர், இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் துஷ்ட மனம். அது மனசில் வந்து விகல்பமே இல்லாமல் இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்தா நல்ல வணக்கம் இந்த மாதிரி இது உடனே கொஞ்ச நேரம் கழித்து நம்மளுடைய புத்தி, கெட்ட புத்தி வெளியில் வராப்பில் வார்த்தைகளை விடக்கூடாது. துட்ட மனத்தோர் துச்சமாய் மதிப்போர். அடுத்தது இன்னொருத்தர் வந்து எனக்கு ஈடு யாருமே இல்லை, நான் தான் ரொம்ப கெட்டிக்காரன், நான் தான் பெரியவன், இதை காமிச்சுட்டே இருப்பாங்க. துச்சமாய் அடுத்தவர், அது என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவர்களை துச்சமாக மதிப்பார்கள். அவர் தான் சொல்கிறார், துச்சமாய் மதிப்போர் கிட்டாமல் செய்தாய் சரணமையா. நல்ல வேளை அவங்களெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்ச, நம்ம பகவான்கிட்ட வரப்போகிறோமோ என்னவோ தெரியல. சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் யாரையும் அகம்பாவமாக பேசுகிறான்னா அவனை விட்டு ஒரு மைல் தள்ளி ஓடிடுவேன். ஏன்னா முடியாது, இவனோடு தாக்கு பிடிக்க முடியாது. நமக்கு காத்தால ஸ்கூலுக்கு போக வேண்டியது, சாயங்காலம் எப்படியோ ஸ்கூலில் உட்காந்துக்க வேண்டியது 10லேருந்து 4 வரைக்கும்.
சொல்லப்போனால் தலையெழுத்தேன்னு மழை காலம் வந்தால் மேலே வானத்தையே பார்க்குறது, கடவுளே மழை வரணும், மழை வந்தால் ஸ்கூலில் விட்டு சீக்கிரம் விட்டுடுவாங்க, வந்த உடனே விளையாடணும் விளையாடணும் விளையாடணும். இப்படி ஒரு வாழ்க்கை சந்தோஷமாக விளையாடும்போது அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அதாவது என் தெருவில் இருக்கான். அவன் எப்படி ஃப்ரெண்டாக முடியும்? அவன் என்ன பண்ணுவான், ஸ்கூல் போகும்போது ஆர்கிமெட்டிஸ் விதி சொல்லு அப்படிம்பா. எனக்கு வேறு வேலை வெட்டி இல்லைடான்னுவேன். அது நம்ம பாட்டுக்கு விளையாட்டாக பேசின்னு போகும்போது அங்கே இந்த ஆர்கிமெட்டிஸ் விதி சொல்லு, லா ஆஃப் ரொட்டேஷன் மிதத்தல் விதி சொல்லுன்னுவான். இந்த பாரு உன் வேலையை பார்த்துன்னு போன்னு சொல்லுவான். இது எப்படின்னா துஷ்டமனம் அடுத்தவனை துச்சமாய் உனக்கு வராது அப்படின்னு, உனக்கு இதெல்லாம் வராது எனக்கு ரொம்ப தெரியும், அதான் கிட்டாமல் செய்தாய், அவங்களெல்லாம் பக்கத்தில் சேர்க்காமையே நீ பண்ணின பகவானே, இன்றைக்கும் பண்ணியிருக்க, ரொம்ப சந்தோஷம் பகவானேங்கிறான். அடுத்த பாட்டு, தூங்காது தூங்கும் துரியம் அருள்வாய் அன்பு பிழை நான் சரணம் ஐயா. பிழைனா பிள்ளைங்கிறதுனுடைய குறுக்கமாக போட்டிருக்கேன், ஏன்னா பாட்டுக்காக. தூங்காது தூங்கும் துரியம், இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். துரியம்ங்கிறது என்னன்னா கனவு, கனவு, விழிப்பு, நனவு, கனவு, தூக்கம், மூணுக்கும் அடிப்படையாக இருப்பது துரியம். பகவான் முக்கால்வாசி டைம் தூங்காமல் தூங்கின்பார். அது நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லலாம். இந்த தூங்காது தூங்கும் துரியம்ங்கிறது எப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கிறது, உலகத்தில் நீ இருக்க, ஆனால் எதையும் கண்டுக்கிறது இல்லை. இதுதான்பா தூங்காது தூங்குதல். தூங்காதுன்னா விழிப்போடு இருக்கிறாய், நமக்கு எதுவும் வேறு விஷயங்கள் எதுவும் கேட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக விழிப்பாக இருக்கிறாய், ஆனால் தூங்கி கொண்டிருக்கிறாய். உலகத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாப்புல இருக்க. தூங்கும்போது என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அதுபோல் வாழ்க்கை போகணும். அடுத்து துரியம், அதுக்கு மேலே சகல விதமான சக்திகள் கொடுக்கறதெல்லாம் பகவான் இஷ்டம், அது நமக்கு வேண்டும் வேண்டாம். பகவானுக்கு மேடு என்ன, 24 மணி நேரம் பகவான் இருக்கான், அவன் அருள் பண்ணிகிட்டே இருக்கான். இதுக்கு மேலே தனியாக துரியமோ துரியாதீதம் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். போகிற போக்கில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பகவான் வந்து துரியத்தை மட்டும்தான் சொல்லுவார், துரியாதீதம்னு சொல்லுவார். துரியமே அதீதமான நிலை, இதில் துரியாதீதம் எதுக்கு அப்படிம்பார். எல்லாமே பகவான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க கண்டு தான் நம்ம பகவானோட அப்படியே ஒட்டிக்கிறோம். என்ன அபானா உதானா அப்படின்னு வாயுவை பார்த்து சொன்னால் பகவான் சொல்ல, அட போயா ஏதோ ஒரு காற்று, இதுக்கு ஏன் ஐயா இவ்வளோ பேருன்னு. அதனால தான் பகவானை எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கிறது காரணமே, நம்மளை மாதிரி ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பார். நம்ம ஒன்றும் தெரியாத மாதிரி, நம்ம உண்மையிலே ஒன்றும் தெரியாது.
பகவான் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறார் பாருங்கள், அதுதான் பகவான்கிட்ட நம்ம பிடிச்சது. அது கூட துரியந்தான். எல்லாம் தெரியும், ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறது கூட துரியந்தான். தூங்காது துரியம், தூங்காது தூங்கும் துரியம் அருள்வாய். எனக்கு இது பண்ணி கொடுங்களேன் பகவானேன்னு கேட்குறேன். அந்த துரியம் வந்தாலும் பரவாயில்ல, இல்லை உலகத்தில் என்ன நடந்தாலும் கண்டுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சக்தி கொடுங்க பகவானே. எவன் என்ன பேசினா நமக்கு என்ன வந்தது? இது ரமணரோட சம்மந்தப்பட்டதா, வேத சம்மந்தப்பட்டதா, கடவுளை பற்றி சம்மந்தப்பட்டதா, இதுலேருந்து ஏதாவது கடவுளை பற்றி டிரைவ் பண்ணுறாங்களாம் பண்ணலாமாங்கிறத தாண்டி வேறு எதுவும் சிந்திக்காத ஒரு அறிவை கொடு அப்படின்னு கேட்குறான் புலவன். ஓகே, அடுத்த பாட்டு. தெய்வம் நான் என உணர்த்தி காட்டும் உத்தம தெய்வமே சரணமையா. நான் தான் தெய்வம், அகம் பிரம்மாஸ்மி என்பதை காட்டி கொடுக்கின்றார் பகவான். உத்தம தெய்வமான பகவான் நம் அனைவரையும் நான் தான் தெய்வம் என்று உணர்த்துகிறார், காட்டி கொடுக்கிறார். இது ஒரு அற்புதமான விஷயம். To see God is to be God. கடவுளை காண்பது என்பது கடவுளாகவே இருத்தல் என்பார் பகவான். அந்த முறையிலே நம்மையும் கடவுளாக்க முயற்சிக்கின்றார் பகவான். அவர் உத்தம தெய்வமாக இருப்பதனால்தான் நம்மையும் தெய்வமாக்க முயற்சிக்கிறார். நாமும் பகவானோடு சேர்ந்து தெய்வீகமாக இருப்போம் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.